Praise Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். பிரியமானவர்களே, தேவன் பெருமைகளை, கோணலானவை முதலான காரியங்களை தேவன் அவர் அருவருக்கிறார், வெறுக்கிறார். வேதாகமத்திலே தீமை செய்த அநேக நபர்களை காண முடியும். நன்மைக்கு தீமை செய்தவர்களும் உண்டு. தாங்கள் செய்வது இன்னது என்று அறியாமல் வழக்கமாய் செய்கிற காரியம் போல தீமையை செய்கிற கூட்டம் ஏராளம் உண்டு. இந்த நாளிலே தேவன் விரும்புகிற ஒரு காரியம், தீமையை நாம் வெறுக்க வேண்டும். எது தீமை? நம்முடைய மனதின் யோசனை நல்லவைகளாக இருந்தால் நம்முடைய வாழ்வு எல்லாம் நல்லவைகளாக நடக்கும். நம்முடைய வாழ்வில் எல்லாம் நல்லவைகளாக நடக்கும். நம்முடைய எண்ணங்கள், கிரியைகள் தீமைகளாக இருந்தால் நாம் விரும்புகிற காரியம் அல்லது நம்முடைய வாழ்வில் நடக்கிற காரியங்கள் எல்லாம் அது எதிராகவே காணப்படும். ஏனென்று சொன்னால் தேவன் அவர் தீமையை வெறுக்கிறவர், தீமைக்கு துணை போகிறவர் அல்ல. இன்றைக்கு மனுஷர்கள் மத்தியிலே தீமை செய்கிற ஒரு கூட்டத்தை தாங்குகிறவர்களும் உண்டு, தீமைக்கு ஒத்துழைப்பவர்களும் உண்டு, அதை தங்களுடைய வாழ்விலே ஏற்றுக்கொண்டு போகிறவர்களும் உண்டு. இது எல்லாம் தேவனுடைய பார்வையிலே அருவருப்பான காரியம் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இன்றைக்கு மனுஷனுடைய புத்தி அது மிகவும் மோசமானதாய் இருக்கிறது. யோபு 28:28 சொல்லுகிறது, மனுஷனை நோக்கி இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதை ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதை புத்தி என்று சொன்னான் என்று இங்கே பார்க்கப்படுகிறது. தீமையை வெறுத்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே நாம் காணப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்விலே தேவனுடைய சித்தங்களும் தேவனுடைய விருப்பங்களையும் நாம் காண்கிறது மிகவும் அரிதாயிருக்கும். சங்கீதம் 34:11-14 வசனங்கள் இப்படியாய் சொல்கிறது, பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று சொல்லி இந்த 14 வசனங்களிலே, அதாவது 34ஆம் அதிகாரம் 34ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனத்திலே இப்படியாய் சொல்கிறது. இந்த 14வது வசனத்திலே, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து காத்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தீமையை நாம் விட்டுவிட வேண்டும். ரட்சிக்கப்படாத நாட்களிலே நம்முடைய தவறுகள், தப்பிதங்கள், பாவங்கள், மீறுதல்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்ட பின்பும் நம்முடைய வாழ்க்கையிலே அதை தொடருகிறது, அது தொடருகிறது. அப்படிப்பட்ட மாம்சத்தின் கிரியைகள் நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிறது என்று சொன்னால் தேவன் நம்மிடத்தில் அவர் துக்கப்படுகிறவராய் காணப்படுவார். நம்முடைய செயல்பாடுகளை குறித்து அவர் மிகவும் வருத்தத்திற்குரிய நபராக அவர் எண்ணப்படுவார். ஆகவே தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்விலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், நான் ஏற்கனவே சொன்னது போல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொன்னால் நடுங்குகிறது அவருக்கு என்பது மாத்திரம் அல்ல. முக்கியமாக அந்த பயம் என்று சொல்லப்படுகிற வார்த்தை கனத்திற்குரிய வார்த்தை. கர்த்தரை கனம் பண்ணுதல், கர்த்தரை முதன்மைப்படுத்துதல், கர்த்தருக்கு முன்பதாக நாம் தாழ்மையாய் நாம் நடந்து கொள்ளுதல், இவைகளையே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் தீமையை வெறுத்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே பெருமையை அகந்தையும் தீய வழியும் புரட்டு வாயும் நாம் வெறுத்து வாழ்வோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய வாழ்விலே நலமானவைகளையும் நன்மைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் இன்னும் அதிகம் அதிகமாய் செய்து நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.